வணக்கம் குட்டீஸ், K T S Kids Learning YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம தமிழ்ல உள்ள உயிர்மெய் எழுத்துக்களில் மா வரிசை சொற்கள் பற்றி பார்க்க போகிறோம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். இம் கூட்டல் ஆ மா மரம் மரம். இம் கூட்டல் ஆ மா மாம்பழம் மாம்பழம். இம் கூட்டல் ஈ மீ மிளகாய் மிளகாய். இம் கூட்டல் ஈ மீ மீன் மீன். இம் கூட்டல் உ மு முயல் முயல். இம் கூட்டல் உ மூ மூளை மூளை. இம் கூட்டல் ஏ மே மெத்தை மெத்தை. இம் கூட்டல் ஏ மே மே மாதம் மே மாதம். இம் கூட்டல் I my my my. இம் கூட்டல் ஓ மோ மொட்டு மொட்டு. இம் கூட்டல் ஓ மோ மோதிரம் மோதிரம். இம் கூட்டல் ஔ மௌ மௌனம் மௌனம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.